உற்சாகமான வணக்கங்கள் நண்பர்களே. இன்று நான் கற்று அறிந்து உணர்ந்தது புரோட்டீன் என சொல்லக்கூடிய புரதசத்தின் முக்கியத்துவம் பற்றியது. ஒவ்வொரு நாளும் நாம் புதிதாக பிறக்கிறோம், மாற்றம் அடைகிறோம் என்பதற்கு நம் செல்லில் இருக்கும் புரதமே ஆகும். புரதத்தில் உள்ள அமினோ ஆசிட்ஸ் என சொல்லக்கூடிய சத்துக்களில் ஒன்பது அத்தியாவசிய சத்துக்கள் நாம் தினந்தோறும் எடுக்கும் உணவில் தேவைப்படுகிறது. நமது உணவில் அதிகமாக கார்போஹைட்ரேட் என சொல்லக்கூடிய மாவுச்சத்து மற்றும் கொழுப்புச்சத்து போதிய உழைப்பு இல்லாத காரணத்தால் நமது உடம்பில் தேக்கமடைகிறது. காலப்போக்கில் அது ஒபிசிட்டி என சொல்லக்கூடிய உடல் பருமன், தொப்பை என பல உடல் உபாயங்களுக்கு ஆளாகிறோம். புரதமானது இரண்டு வகைகளில் உட்கொள்கிறோம், தாவரவியல் மற்றும் மாமிசம் மூலமாக. இதில் உலக சுகாதார அமைப்பு தாவரவியல் புரதத்தின் சத்தின் முக்கியத்துவத்தையும் அதன் பீடிகா ஸ்கோர் ஒன்றுக்கு கீழே இருப்பது சிறப்பு என பரிந்துரைக்கிறது. நமது உடல் எடைக்கு ஏற்றவாறு தோராயமாக ஒரு கிலோவிற்கு ஒரு கிராம் என்ற விகிதத்தில் தினந்தோறும் நம் உணவில் எடுக்க வேண்டும். சராசரியாக ஒரு மனிதனுக்கு குறைந்தபட்சம் முப்பது கிராம் தேவைப்படுகிறது. இன்று இருக்கும் இரசாயன உணவில் போதிய அளவில் புரதம் கிடைப்பதில்லை என்பதால் துணை உணவின் முக்கியத்துவத்தை புரிதல் அவசியம். உடல் பருமன் மற்றும் உபாயங்கள் உள்ளவர்கள் புரதத்தை அன்றாட உணவில் அதிகப்படுத்துவதால் எதிர்ப்பு சக்தியும் செல்லின் அழிவுத்தன்மையிலிருந்து குறைக்கவும் உறுதுணையாக இருக்கிறது. தேவையில்லாத மன அழுத்தத்தில் வாழும் இன்றைய சூழலில் உடம்பை பேண சமசீர் செய்ய முப்பது சதவீதம் அதிக புரதம் எடுக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். ஆராய்ச்சியாளர்கள் ஆலோசனைப்படி போதிய புரதம் உணவில் இல்லாததுதான் நமக்கு நாம் அறியாமல் அதிகமாக உணவை நாம் சாப்பிடுகிறோம் என்ற காரணம் புரிகிறது. இன்றைய வணிக லாப நோக்கில் இயங்கும் பல நிறுவனங்களின் தவறான விளம்பரங்களை தவிர்த்து தரமான துணை உணவுகளை தேர்வு செய்து ஆரோக்கியமான வாழ்வியல் முறையை நமது சந்ததிகளுக்கு விட்டு செல்வோமாக. உணவே மருந்து என்பதையும் தரமான துணை உணவின் புரிதல் அவசியம் என்பதையும் உணர்கிறேன். இன்றைய நாள் ஒரு அருமையான இனிமையான நாளாகவே அமையட்டும். வாழ்த்துக்கள். என்றும் பேரன்புடன் உங்கள் எம் எஸ் அனந்தராமன், சரவணம்பட்டி.